அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மகரிஷி ரிஷ்யசிருங்கர் அவர்களின் வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரை பற்றிய குறிப்புகள் ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் விரிவாக காணப்படுகின்றது. இவரது தந்தை காசிப முனிவரின் மகனான விபாண்டகர், இவரின் தாய் அப்சரஸ் ஊர்வசி. இவர் குழந்தையாக இரு பிறக்கும் பொழுதே நெற்றியில் ஒரு கொம்பு இருந்தது. அதனால் அந்த குழந்தைக்கு மான் கொம்பு என்று பொருள் வருமாறு ரிஷ்யசிருங்கா அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. குழந்தை பிறந்ததுமே தந்தை விபாண்டகர்கிட்ட குழந்தையை விட்டுட்டு ஊர்வசி மேலுலகம் போயிடுறாங்க. உலகத்தோட கவனச்சிதறல்கள்லேருந்து தன்னோட மகனை பாதுகாப்பாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்ச மகரிஷி விபாண்டகர் இன்றைக்கி இருக்கிற இந்த சிருங்கேரி நகரத்துக்கு அருகில் முழுமையாக தனிமையில் அவரை வளர்க்குறாரு. துங்கபத்ரா நதிக்கரையில் இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்றைய சிருங்கேரி நகரம் அமைஞ்சிருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இவரை வந்து ஆசிரமம் அமைச்சு இவரை வளர்த்துட்டு வர்றார். தாயின் முகத்தை பார்க்காம தந்தைக்கிட்டேயே வளர்ந்த பிள்ளை இந்த ரிஷ்யசிருங்கர். இவருடைய நண்பர்கள்னு எடுத்துக்கிட்டால் காட்டில் வசிக்கக்கூடிய சிங்கம், புலி, கரடி, மான் மற்ற விலங்குகள் தான் இவரோட நண்பர்களாக இருந்தாங்க. இதை தவிர வேறு எந்த உலகப் பொருளையும் அவர் பார்த்ததில்லை, பழகுனதும் இல்லை. தந்தையை தவிர பிற மனித முகங்களை கூட அவர் பார்த்ததில்லை. தந்தைக்கு சேவை செய்வது மட்டுமே அவரது தலையாய பணியாக இருக்குது. யாகம், ஹோமம் இதெல்லாம் தந்தை வந்து மகனுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. தந்தையார் உணவாக கொடுக்கக்கூடிய கனி வகைகளும் அவரே எப்போதாவது தயாரித்து கொடுக்குற பட்சண வகைகளை மட்டும்தான் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். வேறு எந்த சுவையும் அவருக்கு தெரியாது. ஆசைன்ற சொல்னாலே என்ன அப்படின்னே தெரியாமல் வளர்க்குறாரு. அதனால் பாவங்கள் செய்ய வழியே இல்லாமல் உத்தம மகனாக அவர் இருக்கார். ரிஷ்யசிருங்கர் காலடி வைக்கிற இடத்துல எல்லாம் மழை பெய்யுது. ஊரெல்லாம் மழை இல்லைன்னா கூட ரிஷ்யசிருங்கர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல மழை பொழிந்து பசுமையாக இருக்கும். இந்த நிலையில் பக்கத்தில் அங்க தேசத்தில் ரோமபாதன்னு ஒரு அரசன் ஆட்சி செஞ்சிட்ருக்கான். அவனோட நாட்டில் வந்து பத்து வருடங்களாக மழை வரலை. அதனால் பஞ்சமும் வறுமையும் தலைவிரிச்சு ஆடுது. இந்த நிலையில் ரிஷ்யசிருங்கரை பற்றி ரோமபாத மன்னர் கேள்விப்படுறாரு. ரிஷ்யசிருங்கர் நம்ம ஊருக்கு வந்தாலே மழை கொட்டும், ஆனால் அதுக்காக ஒரு பிரதியுபகாரம் செய்யணும் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க. மழைக்காக என்ன வேணாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் வாக்கு கொடுக்குறான். அப்போது அமைச்சர் பெருமக்கள் வந்து ரிஷ்யசிருங்கரை எப்படியாவது நான் வந்து நம்ம நாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றோம், ஆனால் அதுக்கு பிரதியுபகாரமாக உங்கள் மகள் சாந்தாவை வந்து அவருக்கு கல்யாணம் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாட்டு மக்கள் நலனுக்காகவும் மழைக்காகவும் மன்னர் உடனே அதுக்கு சம்மதிக்கிறார். இதுக்கப்புறம் தான் முனிவரை அழைச்சிட்டு வர்றதுக்கு யார் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடி பேசி முடிவு பண்ணுறாங்க. அப்போது வந்து பிற மனித முகங்களையே பார்த்ததில்லை அந்த மகான், அதனால் அவர் நம்ம போய் அழைச்சா வரமாட்டார் அப்படின்னு அமைச்சர்களுக்கு தோன்றுது.
பிராமணர்களும் இதை நம்ம போய் கூப்பிட்டா வருவாரோ மாட்டாரோ அப்படின்னு தயங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உபாயம் தோணுது. என்ன சொன்னதுன்னா, பெண்களால் ஆகாது எதுவும் இல்லை, அதனால் தாசிகளை அனுப்பி அவரை மயக்கி அழைச்சிட்டு வர்றது அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. தாசிகள் வந்து காட்டுக்கு அனுப்புகிறாங்க. சந்தனம், அகில், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் பூசிக்கிட்டு நல்ல அலங்காரங்களோட மனதை மயக்கும் அழகோட அந்த நாட்டிலே மிகச்சிறந்த தாசி பெண்கள் காட்டுக்கு போகிறாங்க. காட்டுக்கு போகிற தாசிகள் என்ன பண்ணுறாங்க, ரிஷ்யசிருங்கரோட தந்தை எப்போ வெளியில் போகிறாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விபண்டக முனிவர் வெளியே சென்றதும் பெண்கள் ரிஷ்யசிருங்கரை ஆசிரமத்திற்குள் சென்று வணங்கினார்கள். ரிஷ்யசிருங்கருக்கு ஒரே ஆச்சரியம், உலகத்தில் இத்தனை அழகான ஜீவன்கள் இருக்கின்றதா, இதையெல்லாம் நாம் பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த பெண்களை அவர்கள் ஆச்சரியத்தோடு பார்த்து உபசரிக்கின்றார். ஆசிரமத்தில் உள்ள கனிகள் கிழங்குகளை கொடுக்கின்றார். அவர்களுக்கு பூஜை செய்தார். அந்த பெண்களும் பதிலுக்கு தாங்கள் கொண்டு வந்த பட்சணங்களை கொடுத்து சாப்பிடும்படி வேண்டுகின்றார்கள். சாப்பிட்டு பார்க்கின்றார். தினமும் ஒரே வகையான பழமும் கிழங்கும் தின்றவருக்கு இந்த பட்சணங்கள் தேனாய் இனித்தன. தன்னை மறந்த நிலையில் இருந்த சிருங்கரிடம், மகாமுனிவரே, தாங்கள் எங்களுடன் எங்கள் ஆசிரமத்திற்கு வாருங்கள், அங்கு வந்தால் விதவிதமான பட்சணங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஷ்யசிருங்கர் ஒரு வித்தியாசமான உலகம் வேறு எங்கோ இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்கின்றார். தந்தை வருவதற்கு முன் கிளம்புவது நல்லது என்று தீர்மானிக்கின்றார். அந்த பெண்கள் தாபத்துடன் தூபம் போட அவர் அங்க தேசத்துக்கு கிளம்பி போகின்றார். அந்த நாட்டு எல்லையில் நுழைந்தாரோ இல்லையோ, மழை பொழியத் தொடங்கியது. பத்து ஆண்டுகளாக தலைமறைவான மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்து விட்டது. மக்கள் மன்னர் மகிழ்ச்சி அடைந்தனர். கால்நடைகள் குதித்தாடின. மன்னன் ரிஷ்யசிருங்கரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். தங்கள் நிலையை எடுத்து கூறினர். ஒரு நல்ல காரியத்திற்காக தாசிகளை அனுப்பி தங்களை வரவழைக்க வேண்டியதாயிற்று. அதற்காக தாங்கள் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று கூறுகின்றான். அவர்களிடம் நட்பு மேற்கொண்ட ஏற்பட்டது. அரசன் தன்னுடைய மகள் சாந்தாவை கலைக்கோட்டு முனிவர் என்கின்ற இந்த ரிஷ்யசிருங்கருக்கு மணமுடித்து வைக்கின்றார். முனிவரின் வருகையால் அங்க நாட்டில் தொடர்ந்து மழை பெய்து செழிப்படைந்தது. உலகமென்றால் இன்னதென்று அறிந்து கொண்டு நீண்ட நாட்களாக அங்கு தங்கியிருந்த முனிவர் சுகவாழ்வு வாழ்ந்தார். அந்த நாடு எல்லா நாளும் செழித்து வளமுடன் இருந்தது. இந்த நிலையில்தான் அயோத்தி நகரை திறம்பட ஆட்சி செய்து வந்தார் தசரத சக்கரவர்த்தி. மகாரதர் என்று பெயர் பெற்ற இவர் வேதங்களை அறிந்தவர், யாகங்களை நடத்தியவர், மகரிஷி என அறியப்பட்ட ராஜரிஷி. இவர் மந்திரிகள் ராஜ விசுவாசிகள். மக்கள் மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். அந்த காலத்தில் இவருக்கு நிகரான மன்னர்கள் இல்லை என்றே சொல்லலாம். இவ்வளவு இருந்தும் அரசருக்கு புத்திர பாக்கியம் இல்லாதது பெரும் குறையாக இருந்தது. வசிஷ்டர், வாமதேவர், ஜபாலி, காசிபர் முதலானவர்களை கலந்து ஆலோசனை செய்து பெரியதொரு யாகம் செய்ய முடிவு செய்தார்.
அப்பொழுது ரிஷ்யசிருங்கரை பற்றி கேள்விப்பட்ட தசரத மன்னன் பண்டிதர்களுடன் அங்கதேசம் சென்று தாம் உத்தேசித்துள்ள யாகம் பற்றியும் முனிவர்கள் அதை நடத்தி தரவும் வேண்ட ரிஷ்யசிருங்கரும் ஒப்புக்கொள்கின்றார். புத்திரகாமோஷ்டி யாகம் தொடர்ந்து தொடங்கியது. அதே நேரம் மகாவிஷ்ணு வேறு சில விஷயங்களுக்காகவும் தாமே தன்னுடைய அம்சத்தை நான்கு பாகங்களாக பிரித்து கொண்டு தசரத சக்கரவர்த்திக்கு பிள்ளைகளாவது என்று தீர்மானிக்கின்றார். அக்னி தி ஜுவாலையுடன் யாகம் நடக்கும் வேள்வியிலிருந்து கையில் பாயச பாத்திரத்துடன் ஒரு உருவம் வெளிவந்து பாத்திரத்தை தசரதனிடம் கொடுத்து அதிலுள்ள பாயசத்தை அவரது மூன்று மனைவியர்க்கும் கொடுக்க எண்ணெய் நிறைவேறும் என்று சொல்லி மறைகின்றது. அரசர் அதை எடுத்து போய் அதில் பாதியை கௌசல்யாவிற்கும் மீதி பாதியில் பாதி சுமித்ராவுக்கும் பாக்கியை கேகேயிக்கும் கொடுத்த பின் சிறிது பாக்கி வர அதையும் சுமித்ரைக்கே கொடுக்கின்றார். சிறிது காலத்தில் மனைவிகள் மூவரும் கர்ப்பம் தரிக்க அரசரின் மனம் சொல்லொணா மகிழ்ச்சியில் திளைக்கின்றது. குறிப்பிட்ட காலத்தில் நல்ல நேரத்தில் மகாவிஷ்ணு ராமராக கௌசல்யாவிற்கும் விஷ்ணுவின் சங்கு சக்கரம் ஆதிசேஷன் முறையே கைகேயிக்கு பரதனும் சுமித்ரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகுணனும் பிறக்க அங்கே பெரு மகிழ்ச்சி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்றது. முனிவரின் தவ வலிமையை, அவரின் பக்தியை, செயல்திறனைக் கண்டு அனைவரும் ஆச்சரியமடைந்து அவரை பாராட்டி போற்றி துதித்த வண்ணம் இருந்தனர். பெரும் சிறப்புகளை உடைய சிருங்க முனிவர் தென் திசை வந்து தங்கி பல ஆண்டுகள் தவம் செய்து சிருங்கேரி தலத்தை புண்ணிய பூமியாக்கின்றார். துங்கா நதியின் மூலஸ்தானத்தில் மலைகளின் கீழ்ப்பகுதியில் காடுகளில் பூர்ண தவயோகத்தில் மூழ்குகின்றார். இவரே இந்த யுகத்தின் ஒப்பற்ற பெருமுனிவர் என்று போற்றப்பட்டார். உன்னதமான மேருகிரியான சிருங்கேரி தலம் சரஸ்வதியின் ஆகர்ஷண பூமி என்று சொன்னார். இங்கிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் கிக்கா எனும் கிராமத்தில் ரிஷ்யசிருங்கருக்கு கோவில் இருக்கின்றது. இதை கிக்கா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கொம்புடன் கூடிய சிவலிங்கம், முனிவர் இரண்டும் ஒரே வடிவத்தில் இருக்கும். அங்குள்ள தெய்வத்தின் திருநாமம் ரிஷ்யசிருங்கர் சுவாமி. இங்கு இவரது தனி சிற்பமும் இருக்கின்றது. விபாண்ட முனிவரின் தவம் சுவரோவியம் சிருங்கேரியில் இருக்கின்றது. ஹம்பியில் மேலே குறிப்பிட்டுள்ள இந்த கற்சிற்பம் காணப்படுகின்றது. சென்னையில் திருவூர் என்னும் தலத்திலும் இவரது ஆலயம் இருக்கின்றது. இந்த ஊரை பெருமாள்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை போலவே இமாச்சல பிரதேசத்தின் குலு மாவட்டத்தில் ரிஷ்யசிருங்கருக்கும் அவரது மனைவிக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட திருக்கோயில் ஒன்று இருக்கின்றது. யுகங்கள் மாறினாலும் ரிஷ்யசிருங்கர் ஆலயத்து அடிப்படை தன்மைகள் மாறுவதில்லை. எனவே நாமும் இவற்றை தரிசித்து பலன் பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.